இவங்களா? சரி, வாங்க, பேசுங்க, வாங்க. வாங்க, ஒன்றும் இல்லை, எங்கள் சேனலில் போடலாம், வாங்க. அன்னதானம் போடுறது தானே, வாங்க. உங்கள் பேர் சொல்லி சாப்பாடு போடுறீங்க?
30 பேருக்கு போடுறோம்.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை?
மகாபிரபு, மேஸ்திரி.
சரி, ரொம்ப நல்லது. இன்னும் நிறைய பேர்த்துக்கு நீங்கள் அன்னதானம் போடணும். நாங்களும் பெங்களூரில் அன்னதானம்லாம் போட்டுட்ருக்கோம். இன்னும் நீங்கள் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் போடணும். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உங்களை வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துனாங்கன்னா உங்கள் புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கும். சரிங்களா? சொல்லுங்கள். இது Sakthiamma சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
Sakthiamma சேனல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி, நன்றி.
வணக்கம்.
இன்னொரு தடவை கிரிவலம் வந்தேன்னா வரேன், கண்டிப்பாக வந்து எல்லாம் ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா வாங்கம்மா. ஜெயிங்க.
வரேங்க.
அது அந்த கடை வீடியோ பிடிச்சிருப்பாங்க. அது அம்மா, அம்மா ஒரு நிற்கிறதா ஒரு போட்டாக்கு நின்றுக்கோங்க. பரவாயில்ல, வாங்கம்மா.
யாரு கூட நிக்க மாட்டீங்க. இல்ல, இல்ல, அவங்க நிக்க மாட்டாங்க. விடுங்க.
அவங்க அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்களா கடையில்.